புது புது விஷயத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக மகிழ்ச்சியாக வாழும் ஒரு நபருக்கு பெயர் ஞானயோகி. இறை பக்தியோடு வாழ்ந்து அதன் மூலியமாக மகிழ்ச்சியாக வாழும் நபருக்கு பெயர் பக்தி யோகி. பயிற்சிகளை செய்து அதன் மூலியமாக சக்தி எடுத்து வாழும் ஒரு நபருக்கு பெயர் Kriya Yoga. கடமையை செய்துவிட்டு எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காமல் வாழும் ஒரு நபருக்கு பேர் கர்மயோகி. இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், இந்த நான்கு நண்பர்களும் ஒன்று சேர்ந்து செய்கிற விஷயம் மட்டும்தான் உருப்படும் சொன்ன பார்த்தீங்களா? இது நான்கு மனிதர்கள் அல்ல, புரியறதுக்காக அப்படி சொன்னேன். இந்த நான்கு விஷயங்கள் யாருக்குள் வருகிறதோ அவர்களே ஆன்மீகவாதி. ஆன்மீகம் என்பது பக்தி மட்டும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறை சிந்தனையோடு வாழ்ந்தால் பக்தி யோகி மட்டும்தான். புரிஞ்சுக்குங்க. நிறைய நீங்க ஆன்மீகவாதின்னு சொல்ற எல்லாருமே எனக்கு பக்தி யோகியே தெரியும். பக்தி யோகி வேற, ஆன்மீக யோகி வேற. அந்த சாமியாருங்க இப்படி பண்ணிட்டாருங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்கன்னா, அவரு புரிஞ்சுக்குங்க, இந்த நாலு யோகத்துல ஏதோ ஒண்ணு இல்லை அவர்கிட்ட. புரிஞ்சுக்க, இந்த நாலு யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க நல்லா தாங்க இருப்பாங்க. அவங்களும் நல்லா இருப்பாங்க, மற்ற எல்லாத்தையும் நல்லா வச்சுக்குவாங்க. அப்போ இந்த வகுப்பின் நோக்கம் என்னன்னா, நமக்கு ஆன்மீக சிந்தனை வேண்டுமென்றால், ஆன்மீகம், நான் வந்து ஆன்மீகவாதி என்று சொல்ல வேண்டும் என்றால் பக்தி இருக்க வேண்டும், கிரியா இருக்க வேண்டும், ஞானம் இருக்க வேண்டும், கர்மம் இருக்க வேண்டும். இது நான்கும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களே ஆன்மீகவாதிகள். ஆமாங்க. அப்ப ஆன்மீகங்கிறது வெறும் இறை சிந்தனை மட்டும் அல்ல. வெறும் இறை சிந்தனையோடு இப்ப என்ன சொல்லணும், ஒருத்தர் இறை சிந்தனையோடு வாழ்றாருங்க, அவருக்கு சொரியாசிஸ், கேன்சர். அப்ப என்ன வேணும்? அதை சரி பண்றதுக்கு ஞானம் வேண்டும். ஒருத்தர் இறை சிந்தனையோடு வாழ்றாருன்னா கணக்கு போட்டிருக்காரு, எல்லாம் மோசமா என்னங்க க பெரிய சாமியாருங்கிறாரு, இப்படி நடந்துக்கிறாரு, கர்ம யோகம் தெரியல, அவர் கணக்கு போட்டு வேலை செய்யறாரு. புரிஞ்சுங்களா? அப்போ பக்தி யோகத்தை தான் நீங்கள் ஆன்மீகம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். பக்தி யோகம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. பக்திங்கிறது இறை சிந்தனையோடு வாழ்றாரு, ஆனா மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாரு, கெட்ட விஷயம் செய்வார், அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. இவரு பக்தியோடு இருக்காரு, அவ்வளவுதான். இவரு பட்டை போட்டவர் கொட்டை போட்டு எல்லாம் பண்ணுவார், அதுக்கப்புறம் வந்து ஏமாத்திட்டு இருப்பாரு. புரிஞ்சுக்க. பக்தி யோகம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு.